சூரியன் போலவே பதவி மதனே, சோமா சூரியன் போலவே பதவி மதனே, சுந்தரன் போல்.
ஓடு நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரமாறு காத்திருந்து பாரு ராஜா.
ஓஹோ,
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரமாறு காத்திருந்து பாரு ராஜா. ஓடு நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரமாறு காத்திருந்து பாரு ராஜா.
ஓடிடுற.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரமாறு காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி வாழ்ந்தது போது ராஜா, அஞ்சி வாழ்ந்தது போது ராஜா, ஆத்தி வெள்ளம் போல எழுந்து ஓடு ராஜா.
ஓஹோ, ஆ தாய்,
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போது ராஜா, இனி ஆத்து வெள்ளம் போல எழுந்து ஓடு ராஜா. அண்ணாந்து பார் சின்ன மாளிகை கட்டி ஓலை குடிசை கட்டி, அண்ணாந்து பார் சின்ன மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி.
ஆஹா,
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, இங்க நேரமாறு.
தாய், அரவிநாதனே,
இந்தா, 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 இந்தா.
பீமாஜனே, பீமாஜனே, வேடிக்கை வேடிக்கை, சோமா சூரியன் போலவே பதவி மதனே, சோமா சூரியன் போலவே பதவி மதனே, சுந்தரன்.
வண்டி ஓட ஓடுகிற வண்டி ஓட ஒற்றுமையா இருந்து பாரு, ஒன்ன விட்டு ஒன்ன பிரிந்தா என்னாகு எண்ணி பாரு.
ஓஹோ,
ஓடுகிற வண்டி ஓட, ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையா இருந்து வாடும், ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிந்தா என்னவாகு எண்ணி பாரு. ஓடுகிற வண்டி ஓட.
தாய் தாய், இப்படியே உக்காரு, எழுந்து, தாய் இப்படியே உக்காரு, இருமா போ.
எங்க வர்றா?
ஓடு ஓடு ஓடு.
எடாதா
ஏடா உன் வாழை தவிர்க்கிறான்டா. மாநாடு நல்லா தாண்டா போயிருந்தது.
இருமா போ.
இரும்பாப்பு இல்ல மரம், உம்மள மரம் ஆப்பு.
மர்ராப்பு உதவுறா. யாராமா மர்ராப்பு? யாராமா மர்ராப்பு? யாராமா மர்ராப்பு?
ஆரே அவுத்து இந்த நேரத்துல
ஆய் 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 ஆய்.
ஏய் சிப்ப போடுற தம்பி,
ஏன் ஜிப்ப போட சொல்றா?
நீ வாயை திறந்து போது அவன் நினைச்சுன்னு உட்காந்துக்கிறான்.
நாத்தா நான் வாயை திறக்கவும் அவன் நூட்டவும் கரெக்டாக இருக்குது நினைக்கிறேன்.
வாவ். ஆமா, அவன் கரெக்டாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ம், ஆமா, மூடுறா.
அதனால ஜிப்ப மூடுன்ற அப்படியே புத்தி
ஓ ஐயோ, இல்லை இல்லை, நான் வரும்போதே கூத்துக்கு வரும்போதே பார்த்தேன்.
ஆனாவாமோ.
ஒரு கிழி வெளியே போகும்போது சூத்தை பார்த்துட்டு வந்து என் சூத்து நீ வீணா போடுங்க நினச்சி தான் வந்தேன் நான். எப்படியும் போகிறோம், நம்ம தொட்டியில் போய் கூத்தாட போகிறோம்.
ஏய் என்ன தண்ணி தோட்டிலையா?
வாவ், மாட்டு கழுத்தை காட்டுற மாதிரி.
குமாரா, ஒரு மாசம் ஆட வச்சு இன்னைக்கு வாங்குறியா?
ஆ, இன்னைக்கு வாங்குற நாளைக்கு செலவு பண்ணுறதுக்கு.
ஏண்டா பையா, யாரா கூடவா பேசக்கூடாது?
வாவா இல்லை, உன் பைத்தான் கீஞ்சி போச்சு, நானே மாட்டேன்.
என்ன பைய?
நீ ஏன்டா பையன் கேட்டியா?
ஏன்டா பையன்? என்ன என் பையன் கீஞ்சி போச்சு. ஆன்ல மாட்ட சொல்றேன்.
அத்தோட ஒரு ரகசியம் பிச்சை எந்த தெருவு எடுக்கிறதுக்கா?
பிச்சை எடுத்துரும் பிச்சு. யா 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 என்னடா என்ன அவன் முறைக்கிறான்? ஏன்டா
யாருன்னா பார்த்துன்னு வரேன்.
என்ன?
இப்போ சொல்லுங்க.
யா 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 யா
வாங்கி என் சாமானும் கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
என்ன சாமா? எட்டு எட்டு விட்டா வாயில விட்டு விட்டு. ஏன் இந்த பக்கம் போவாதன்னு கேட்டா.
சாமியை நீங்க பாரு.
ஏண்டா சாமி கிட்ட தூக்கி தூக்கி விட்டுதா தூக்கிட்டு போய் காட்டு. ஏன் இந்த பக்கம் போவானா அண்ணா?
வாவ், இந்த பக்கம் இருக்கணும் கல்லூரி போட்டாங்க. அதை வந்து பிச்சை எடுத்து வந்து இந்த தெரு எல்லாம் மூட்டைக்கிறாங்க.
இந்த தெரு போனா நல்லா வசூல் கட்டிக்கலாம்.
ம், வசூல் கிடைக்கும்.
ஆட்டாங்க வேமானி முண்டோம்.
ஆ ஆ ஓ ஆ ஆமா, யாரு?
டேய் அப்படி யாரு நான் வந்திருக்க கூடிய நான் யாரு? என் பேரு, என் உருவத்தை பாரு.
ஆ, ஐயோ ஐயோ, ஒரே நக்கரை பாரு.
என்ன நக்கற பாரு, என்ன நக்கற, என்ன நக்கற பாரு, என்ன நக்கற, என்ன நக்கற
நக்கரை பாரு, நக்கரை பாரு. என்னடா அழகா போடுறாங்க.
என்ன ஆடங்க சீராட்டி சீராட்டி சீராட்டி.
அடங்க சீராடிங்க. இதே மாதிரி சூத்து அடிச்சு அடிச்சு தான்டா சூத்து வச்சு போச்சு.
ஏண்டா உன் வாயில மானவரியா பேசுறிய, என்ன ஆச்சாங்க போன?
சூத்துல அடிச்சு அடிச்சு ஒத்து போச்சு.
அப்படி சொல்லு தெளிவா.
அதான் அதான்.
சூத்துல அடிச்சு அடிச்சு சொல்லு.
ம் ம் ஆ
வேமானி முண்டம். டேய் என்னுடைய ஆனா அம்மா சாதாரணமா கேக்குறான்டா. நான் என்ன? என் உருவத்தை பார்த்தாயா?
ஆ ஆமா, ம், ஆமா, மிரண்ட பார்வை, கருத்த உடல், மிரண்ட மார்பு.
கருத்த திரேகம், பெருத்த உடல், மிரண்ட பார்வை. ஆமா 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 ஆமா.
ஆமா, ரொம்ப சாமா.
என் அம்மா சாம அம்மா சாம.
ஏண்டா நான் தாண்டா கூத்தாட வந்தேன், எங்க அம்மாவை கூத்தாட வந்தாங்க சொல்லாமா?
வாவ். ஆமா இல்லை இல்லை, அன்னைக்கு செண்டூருக்கு வந்தோம் கூத்தாண்டம் அன்னைக்கு ஊட்ட வந்து பார்த்தனா உங்க அப்பாவும் உங்க அம்மாவும் மெத்த மேல கீழே விட்டுட்டாங்க, மெத்த மேல.
பார்த்த மெத்த மேல
அப்பதான் உங்க அப்பா முத முத எடுக்கிறாரு இந்த அலமாரி சாவியா.
என்னத்தா அப்படி சொல்றா?
அப்ப பார்த்துட்டு எங்க தம்பி கேட்டு, ஆஹா தம்பி இல்லையான்னு கேட்டு போனேன்.
டேய் எல்லாம் சிரிக்கிறாடா தப்பா நினச்சி.
ஆனா இங்க முன்ன விட உங்க அம்மா அலமாரி பழசா பொறுத்து.
எங்க அம்மா அலமாரி பழசா போயிட்டு வர எங்க அம்மா அலமாரி அவங்க கல்யாணத்துக்கு வாங்கினது இன்னும் புதுசாக இருக்கும்.
அதுதான் அதுதான் அந்த அடியில பூரா துரு பிடிச்சி போய்க்குது.
ஏமா நீ முண்டோம்.
இந்த வீடு கழுவி தண்ணி பட்டு பட்டு அந்த காலு துரு பிடிச்சி போய்க்குது.
ஐயோ ஐயோ தேபரு கெட்டிக்காரன் ஆடுறது தப்பு கிடையாது.
ஓ ம்
இதுமாரி ஒன்று ரெண்டு வார்த்தை பேசலாம், அதுக்குன்னு எல்லாத்துக்கும் மாணவரே பேசாதடா.
ம் நான் ஆ மஞ்சா தள்ளியே
தப்பு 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 தப்பு. வாயில போடு வாயில போடு வாயில போடு. என்ன தள்ளி மண்ணள்ளி வாயில போடு, மண்ணள்ளி வாயில போடு. இனிமே பேசக்கூடாது.
இங்க
இந்த உருவத்தை பார்த்தால் உனக்கு எப்படி தெரிகிறது?
பார்த்தால் ஏங்க நீங்க எங்கேயோ கொளுத்து வேலைக்கு போறோம்னு நல்லா தெரியுது.
கொளுத்து வேலைக்கா?
ஆமா.
அடச்சே, ஏன்டா ஏன் ஏன் திடீர்னு இப்படியா சொல்ற?
ஏன் வாவ், இந்த இதை கையில பிடிச்சி அடையாளம் இருக்குது அதுக்கு.
இதை பிடிச்சிக்க, அப்ப இதை போட்டுருவா,
இதை கையில வச்சு இது பொருத்தமா இருக்கும்.
அப்ப இதை போட்டுருவா,
அதையும்
ரெண்டுத்தையும் பிடிச்சின்னு சொல்லலாம். வாயில என்ன வச்சுக்கிற? வாயில என்ன வச்சுக்கிற? இதை பிடிச்சிக்க அதை பிடிச்சிக்க.
ரெண்டுத்தையும் சேர்த்து பிடி. என்கிட்ட ஆள் ஒன்று கத்தக்கூடாது, வாழ் வாழ் கத்தக்கூடாது.
ஆயே தேவடா உன்கிட்ட கூத்தாட வந்தேன்.
நான் சொல்றதுக்கு அதுங்க அடையாளம் இருக்குதுங்க.
என்ன அடையாளம்?
தலையில் இருக்குதா இதுதான் பாண்டு.
ஐயா இதா பாண்டு.
ம் ஆமாம். இது ரெண்டும் மனசு கட்டை.
ஓ 2 மணி நேரம் கட்ட.
ஆமாம். இது கொளுரு, அது அளக்கிற டேப்பு.
இது கொளுரா? டேப்பு
கடைசா இதுதான் என் விட்டு பார்க்குற தூக்குண்டு.
தூக்குண்டு தூக்குண்டு தூக்குண்டு. ஏமா நீ முண்டம் என்ன பார்த்தா அப்படியே தெரியுது.
ம் சரி சொல்லுங்க.
டாய் அப்படியாகவே நான் யாரு, என் பேரு, என் நாடு, அதோ பாரு அதோ பாரு அதோ பாரு.
வாவ். ஆமா. ஆ சரி. நாடு பாரு இங்க கிடையாது. நம்ம திருக்கனூருக்கு போனா வரி வரியா கட்டாம பாரு.
தேவுடா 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 தேவு.
அப்படியே போனா அந்த தொட்டிக்கிட்ட ஒரு மரம் தூக்க மாட்டேன் சாவுடா.
தூக்கு மாடி தூக்கு மாடி சார். ஏமா நீ முண்டம், நான் குடிக்கிற பாறைய சொன்னேன்.
ம் ஆ
டாய் குடி குடியை கெடுக்கும், குடி பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும். ஏன் சிரிக்கிறே? ஏய் என் காலில் விழாதடா, என் காலில் ஏன் விழாத?
மகராசன் வாவ். நாம மூணு பேரும் ஒரு திருக்கனூரே வீணாக்கணும்.
ஆடங்க
மகராசன் ஒருத்தன் போய் சேர்ந்துட்டான், நம்ம ரெண்டு பேரும் இருக்கோம்.
வார்த்தை. ஐயோ ஐயோ ஏண்டா என் கோவத்தையே நீ கொழ கொழன்னு ஆகுற.
என்ன ஊரு எங்க வீடு கூத்து. இவரும் நானும் வீட்டை சாப்பிட்டுட்டு எங்க வீட்லயே படுத்துட்டா மணி 12 தெரியும் தெரியாது. கூத்து ஆடுதாங்க போன் மேல போன் அடிக்கிறான்னு தெரியல. 12:30 மணிக்கு போனா கேரி முயலானா கெட்டி ஆடுறாளுங்க இருக்கிற.
டாய் அதை விட்டு எதை பிடிக்குவ?
இதை புடிய வந்த கதை கதைய விடு.
எதை பிடிக்க காட்டு. கொஞ்ச நேரம் பிடிச்சி நின்னுங்கிறேன். ஏமா நீ முண்டம், என் கோவத்தையே கொழ கொழன்னு ஆகுற நீ.
சரி விடுங்க.
டாய் அப்படியாகவே என்னுடைய நாடு அது என்ன நாடு?
வாவ். ஆமா. நாடு எந்த நாடு? ஆமா.
தற்சமயம் நான் இருக்கக்கூடியது அது என்ன நாடு?
ஆ எந்த நாடுங்க?
இந்திராபுரி பட்டினம்.
இந்திராபுரி பட்டினம்.
ஏய் சந்தேகம் இல்ல?
ஆ ம், சந்தேகம் இல்லைங்க.
என்ன சந்தேகம் இல்ல?
வாவ்.
தற்சமயம் நான் இருக்கக்கூடிய நாடு இந்திராபுரி பட்டினம் சொன்னேன்.
ஆமாம். நாடு இந்திராபுரி பட்டினம்.
இதுல சந்தேகம் இல்லையா?
ஆஹா. வாவ்.
ஏன் இல்ல?
ஏன் நம்ம வாயை கொடுத்து சூத்த புண்ணாகணும்?
நான் சொல்லக்கூடிய வார்த்தையை நல்லா காதுல கேட்டியா?
ம், அதான் கேட்டுங்கிறேன்.
என்ன கேட்டா? தற்சமயம் நான் இருக்கக்கூடிய இடம் இந்திராபுரி பட்டினம்.
தற்சமயம் இடம் இந்திராபுரி பட்டினம்.
இதுல இருந்து என்ன புரியுது?
அப்ப சொந்த நாடு வேற எங்கேயோ இருக்குது.
ஒருத்தன் சொல்லி கொடுத்தாதான் தெரியுது போல இது.
இது தேவையான
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி 3 பேர் போனோம்? எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி?
எல்லாம் 7 வருஷம்.
4 வருஷம், 4-5 வருஷம் இருக்கும்.
ஆ, இருக்கு இருக்கும்.
அதை ஞாபகம் வச்சுக்க முடியுது.
ம்.
சொல்ற வார்த்தை பின்னாடி சொல்லி கொடுத்தாதான் தெரியுதா? தற்சமயம் சொல்றேனே, ஏற்கனவே நாங்கள் எங்கிருந்தோம்?
ஆமா. ஆ. ம்.
எங்கள் நாடு அது என்ன நாடு?
ஆ. ஆமா.
டெல்லி ஆகிய அத்திமா நகர்.
ஆ. டெல்லி ஆகி அத்திமா நகரம். ஆ.
அப்பேற்பட்டு அத்திமா நகரத்தை ஆண்டு வந்தவர்கள் எங்கள் தந்தைமார்கள் 3 பேர்.
ம். ஆ. ஆமா. ஆ. நாடா என்னடா இது அப்பேற்பட்ட இங்க வாங்க. அசிங்கமா இல்லை. வாவ். உங்க அம்மா எதோ அப்படி இப்படி தவறு செய்தா கூட இந்த லைட்டு மாதிரி தானே எங்க அப்பா, எங்க அம்மா 3 ஆம்பளைன்னு சொல்லிட்டு அசிங்கமா இல்லை.
எங்க அம்மாவுக்கு 3 ஆம்பளைன்னு சொன்னா, எங்க அம்மாவுக்கு 3 ஆம்பளை சொன்னேன்.
ஆ.
ஏமா நீ முண்டம். எனக்கு 3 தந்தைகள் சொன்னே.
ம்.
அது எப்படி?
ஆ.
எங்கள் பெரியப்பா ஒன்று, என்னை பெத்தாப்பா ஒன்று, எங்கள் சித்தாப்பா ஒன்று.
ஆ. ஆமா. ஓ, பெரியப்பா ஒன்று, அப்புறம் உங்க பெத்தப்பா ஒன்று, சித்தப்பா ஒன்று.
பெத்தாப்பா ஒன்று, சித்தப்பா ஒன்று, 3 தந்தைகள்.
ஆமாம். ம்.
அப்படி யார் யாரு?
ஆ.
என் பெரிய தந்தை திருதராட்டினா மகிமர்.
ஆ. ஏன் வெளிச்சத்தில் ஆட்ட மாட்டாரா?
வெளிச்சத்துல ஆட்டினா எல்லாம் பார்ப்பாங்க, பார்ப்பாங்க, அசிங்கமாயிடும்.
அதான் அதான் அது அதான் திரிதாச்சு எங்கன்னா ஆச்சு போட்டோம்.
ஏமானி முண்டம்.
ஆ.
இந்த முடிகிரி எனக்கு வந்து மறைச்சிக்கிற காதுல.
காதில் போடல, காதில் போடல.
ஆய் திருதராட்டின மகிமர்.
ம். திருராட்ச மகிபர். ஆ.
என் தந்தையாக விளங்கக்கூடியவர் பாண்டு மகாராஜன்.
ஆ. பாண்டு மகாராஜன்.
என் சிறிய தந்தை விதுரர்.
ஆ. விதுரர்.
அப்படியாகவே 3 கர்த்தாக்களிலே எப்படியே திருதராட்டின மகிமருக்கும் காந்தாரி அம்மைக்கும் பிறந்த பிள்ளைகள் 100 ஆண்கள், ஒரே ஒரு பெண்.
ஆ. ஆமாம். ம். ஆ. அம்மைக்கும். ஆ. அடங்க, வீட்டில் வேற வேலையே கிடையாது உங்களுக்கு.
இன்னும் அட்டங்க, வேற வேலையே கிடையாதுன்னா எப்படி?
ஒரு கொல்லிக்கு போகணும், ஒரு வேலை பறிக்கணும், வீட்டில் இருக்கிற மற்ற வேலையை செய்யணும், சாப்பிட்றதும் தாவு கொடுத்தும் இந்த வேலையில் எப்படி வந்துட்டாங்க?
இந்த வேலையில எப்படி வந்துடுறாங்க? ஆமா, நீ முண்டம்.
1.5 பஸ்ஸு ஒரு பால் வடிக்கு பெற்றுக்கிறாங்க. ஆ.
நாட்டு அரசன் யாரு?
ஆமாம். ம். அதான் உங்கள் பெரியப்பா, பெரியப்பா திருச்சி மகி பேர்.
திருதராட்டிரர்.
ஆமாம். காந்தாரி.
அப்பேற்பட்ட திருதராட்டிரருக்கு பிறவிலே நேத்திரம் பழுது.
ஆ. ம். எனக்கு மூத்திரம் வருது.
மூத்தவர் வாயில விட்டு, வாயில விட்டு. ஆமா, நீ முண்டம். நேத்திரம் பழுதுன்னா ஏய், 2 கண்ணு தெரியாது, பார்வையை இழந்தவர்.
ஆ, நொல்ல மூடு. ஆமாம், அதான். ஆ.
அப்படியாகவே அவருக்கு நேரடியால் யாரு?
ஆமாம். ஆ. யாருங்க?
பாண்டு மகாராஜனுக்கும் எங்கள் தாய் குந்தி மத்ரா தேவிக்கும் பிறந்த பிள்ளை நாங்கள் ஐவர் ராஜாக்கள்.
பாண்டு மகாராஜன். ஆ. தேவிக்கும் பிள்ளை. பரவாயில்லையா, அது எந்த கடையில் விற்கிறியா?
தென்னங்கல்லு கேள்விப்படுறேன், ஈசங்கல்லு கேள்விப்படுறேன், பனங்கல்லு கேள்விப்பட்டுக்கிறேன். தம்பி டேய் ராஜி,
ஆ சொல்றா.
உன்ன கூட்டம் பாரு, நான் மரியாதையாக கேட்குறான் பாரு, சொல்கிறாவா.
சரிண்ணா சொல்லுண்ணா.
நீ எதனா சாப்பிட்டுக்கிறியா?
ஆனா சாப்பிட்டுக்கிறீங்க.
அந்த ராஜா கல்.
ராஜா கல்லா?
ஆ
சாப்பிட்டான்.
அவரை கேளுங்க.
என்ன கேக்குற நீ? பஞ்சாயத்து வந்துக்கிற கூட்டம்,
கூட்டம் அவன் கூட்டம்,
கூட்டம்
அவன் கூப்பிட்டான், நீ வந்த.
அதனால வந்தான். அவன் என்ன கேட்டாங்கன்னு தெரியாது.
யாரு கூப்பிட்டாலும் வந்துருவியா?
ஆ யார் சபை?
இது யார் சபை? என்னுடைய சபை. யார் என்ன கேள்வி கேக்குறாங்க?
போடா, நான் மட்டுமே சுட சுட டீ சாப்பிட்டேன்.
போடா.
என்ன சாப்பிட்டேன் பொம்பளை. ம் வாவ், ஐவர் ராஜாக்கள்.
டேய், ஐவர் ராஜா கல்லு குடிக்கிற கல்லு கிடையாது.
ஆ
என்னதான் சொன்னாலும் உனக்கு எண்ணம் பூரா எங்க போகுது?
ம் அங்கே தான் இருக்குங்க.
காரணம் என்ன?
ம் ஆமாம்.
கவுரு கட்டிக்கிறாமே, அது கொஞ்ச நாள் அப்படிதான் இருக்கும்.
ம் அப்புறம் பாலும் பிடிக்கும்.
பழக பழக அதே போலதான் சுத்தமா சுத்தமா மறந்துடுவேன்.
அடி மேலே அடி அடிச்சா, ம் அடி மேலே அடி அடிச்சா உக்காலன்னு வருவாங்க.
உக்கான வர மாட்டாங்க, உக்கான நவருவாங்க.
ஓ நான் வாயை வச்சுக்க மாட்டேன்.
என்ன நவரும்? அம்மி நகரும்.
ஆ அம்மியன் வரும்.
தாய் அப்படியாகவே எங்கள் தாய் யாரு?
வாவ். ஆ ஆமாம், உண்ணாதேவி பிறந்தவர்கள் ஐவர் ராஜாக்கள்.
குந்தி மத்ரா தேவிக்கு பிறந்தவர்கள் நாங்கள் ஐவர் ராஜாக்கள். நாங்கள் யாரு?
ஆ ஆமாம்,
பாண்டவர்கள். அவர்கள் யாரு? கௌரவர்கள்.
கௌரவர்கள்.
அட படுபாவி, அட சண்டாளா, அட நாசக்காரா, அட மோசக்காரா, அட ஐயாவதாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஏன் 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 நான் ஒரு மாதம் ஆகுது நான் செஞ்சு.
செய்யலாமா? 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 என்ன செஞ்சிய?
ஆ என்ன செய்யலாமான்னு கேட்டேன்.
என்ன செஞ்சிய? என்ன செஞ்சிய?
வேலைக்கு போயிங்க, வேலை வித்துக்கு போய் ஒரு மாதம் ஆகுது, வீட்டை தாங்கிறேன்.
கூத்து வந்தா
ம் ம் ஓ அதானா, நான் அப்படி நினச்சேன்.
ஏமா நீ முண்டம்.
நீ எதுக்கு அடிக்கிறா?
டேய், என்னது கோவப்படுற?
வா, பையில இருந்த அந்த கட்டிங் எடுத்துக்கிட்டானே.
நாடங்கா பையில இருந்த கட்டிங். ஏமா நீ முண்டம். இன்னொரு ஆள் சொல்ற மாதிரி குடிக்கிறத பத்தி பேசாத, குடிக்க கூடாது, தப்பு.
ஆ ஆமாம். ம் ஆமாம்.
என்ன
ம் ஏங்க தப்பு? பாவம் நம்மளை நம்பி எத்தனை லட்சம் கொடுத்து டென்டர் எடுக்கிறான். நம்ம போகணும்னா எப்படி அவன் பொண்டாட்டி பிள்ளை பிழைக்கிறது, எப்படி அந்த கடன் அடைக்கிறது?
கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க பாரு, உடம்பு வலிக்காக அதை வந்து மருந்தா சாப்பிட்றவங்க சில பேர் இருக்கிறாங்க.
ம் ஆமாம். ம் சாப்பிடுவாங்க.
அவங்க வாங்கி சாப்பிடுவாங்க. நீங்க வாங்கி சாப்பிட்டு உன் குடும்பம் என்ன வருது, உன் பொண்ணு என்ன வருது, என்ன அதான்டா குடிச்சு ஆயிடுச்சுன்னா அவங்கள யார் பாத்துக்கிறது?
ம் பாவ். ம் ஏன் நல்ல மாதிரி தாங்கிறாங்க. ம் குடிச்சு அழிக்கிறது கிடையாதுங்க. குடிச்சிட்டு அங்கேயே படுத்து கிடப்பான். எந்த கேஸும் குடிச்சோமா தண்ணி சாப்பிட்டோமா கரை வந்தோமா.
யாருக்கிட்டையும் சண்டை வாங்கக்கூடாது.
ஏங்க மறுவூரார் எங்கேருந்து வாங்க.
சொல்லுங்க.
என் வீட்டுல இந்த ஒரு மாதம் சண்டை.
ஏன் என்னத்துக்கு
மறுவூரார் தான் வந்தார் பஞ்சாயத்துக்கு.
பஞ்சாயத்துக்கு வந்தோம்?
பஞ்சாயத்து வந்து ஏம்மா ஆம்பளை பொண்டாட்டி சண்டைனா அப்படி இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஒரு ஆம்பளை பையன் ஒரு பொண்ணு, பொண்ணை தூக்கி இவர் வச்சுன்னு உட்காந்து நின்றுந்தார்.
ஆ ஆ உட்காந்துருந்தேன்.
ஏம்மா நல்லதா கெட்டதா ஆம்பளை பொண்ணு அவன் குடிச்சானா வந்தானா எதா இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு இவர் சொன்னார்.
ஆ பார்த்துக்கிறேன். ஆ
போய் குடும்பம் பண்ணுமான்னு என் பொண்டாட்டிட்டு சொன்னான். டேய் மறுவூர்கிட்ட போய் பிள்ளை வாங்கின்னு வா வீட்டுக்கு போவோம்.
பிள்ளைய வாங்கிக்கினேன்.
ஐயோ கையில் வந்து பிள்ளை வாங்கின்னு வா வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொன்னான்.
ஓ ஆ ஆ ஆமாம்.
அந்த மாதிரி பஞ்சாயத்து பண்ணவர் தெரியுமா அவரு? ம்
வாங்கிட்ட பேசி யாரும் ஜெயிக்க முடியாது. ஏமா நீ டேய், அப்படி ஆகவே நாங்கள் யாரு?
ஆ. வாவ். ஆமா.
பாண்டவர்கள்.
ஆமா.
அவர்கள் கௌரவர்கள்.
ஆ.
எப்படி வாழும் மண்ணுக்காக அப்பேற்பட்ட கௌரவர்கள்.
ஆமா. ஆ.
யார் அவர்கள்?
ம்.
எங்களுக்கு தாயாதிகள்.
ஆமா. தாயாதிகள்.
தாயாதி என்றால் பங்காளி.
ஆ, பங்காளி. ஆ.
5 வயசுல என்ன ஊ?
ம். 5 வயசுல அண்ணன் தம்பி.
அண்ணன் தம்பி.
அதான், அதான்.
10 வயசுல 15 வயசுல பகையாளி.
ஆ, பங்காளி. ஆ, ஆ, மாமச்சான். ஆ, பங்காளி.
அண்ணன் தம்பி மாமச்சான்.
இல்ல, நான் அப்படித்தான் கூட்டுங்கிறேன்.
அதான் வாங்கிட்டு யாரும் பேசி ஜெயிக்க முடியாது.
ஆ.
15 வயசுல பகையாளி.
ம். பகையாளி.
அப்படி எங்களை பகையாளியா பார்க்க ஆரம்பிச்சுட்டான்.
ம்.
யாரு?
அது இருக்க முடியாத கௌரவர்கள்.
அந்த துரியோதனன்.
ஆ, துரியோதனன்.
அவன் என்ன செய்தான்?
ஆ.
ஏது செய்தான்?
ஆமா.
குளிக்கின்ற குளத்திலே ஊர்வசியை நாட்டினான்.
நாட்டினான்.
பாவி, யாரா செய்கிறது?
ஆ. யாரா செய்வா அந்த வேலை?
செய்யலாமா?
ம், செய்யலாமா?
ஏய், அதுல தப்பி பிழைத்தோம்.
ம். ஆமா.
தப்பி பிழைத்தோம் என்றால் ஐவர் ராஜாக்கள்னு சொன்னனே.
ம். ஆமா.
அதுல நான் யாருன்னு கேட்டியா?
ஆ, அதாங்க எனக்கு விவரம் தெரியல, நீங்க யாருன்னு கேக்குறேன். ஆ.
டேய், எங்கள் அண்ணாராக விளங்கக்கூடியவர், பொறுமையே குணமாய் படுத்தவர்.
ஓ. ஆமா. படைத்தவர்.
அவர் யாரு?
ஆ.
தருமநந்தனன்.
தருமநந்தனன்.
ஏய், பொறுமைனா எடுத்துக்காட்டு.
ஆமா.
அவர்தான் பொறுமைக்கு உதாரணம், தர்மம் செய்வதற்கு உதாரணம்.
ஆ. ம். ஆமா.
எங்கள் அண்ணன் தருமநந்தனன்.
ஆ. தருமநந்தனன்.
என் தம்பியாக விளங்கக்கூடியவன்.
ஆ.
ஆனால் அழகன் அர்ஜுன பெருமான்.
ஆ. ஆமா.
அவன் என்னுடைய தம்பி, சிறிய தம்பி.
ம். ஆமா.
நகுல சகாதேவன்.
சகாதேவர்கள்.
அப்படியாகவே நாங்கள் எத்தனை பேரு?
ஆ. ஆ.
5 பேரு.
ம்.
5 பேர்ல நான் யார் தெரியாது?
ஆமா. யாருங்க?
கால வீம ஜான நந்தனே.